என் தங்கப்பிள்ளையே, இன்று இந்த வராகி உன் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என்று ஒரு விஷயத்தை உன்னிடத்தில் சொல்ல வந்திருக்கின்றேன். நான் சொல்கின்ற இந்த விஷயத்தை நீ சரியாக உன் வாழ்க்கைக்கானது என்று சொல்லி கடைபிடிப்பாயானால் நிச்சயமாக உன் வாழ்க்கை உனக்கு கொடுக்கக்கூடிய நன்மைகளை எல்லாம் நீ தெரிந்து கொள்வாய். நீ பட்ட பாடுகளுக்கெல்லாம் உனக்கு பலன் கிடைத்து விட்டதை நிச்சயமாக உன்னால் உணர முடியும். எந்த விஷயங்களுக்கெல்லாமோ என் பிள்ளை மனமுடைந்து காணப்பட்டாயல்லவா? இப்பொழுது நான் சொல்லப்போகின்ற இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன் வாழ்க்கையில் ஏற்படுத்தக்கூடிய மாற்றங்களை பார்த்து நிச்சயமாக என் குழந்தை மனமகிழ்ச்சி அடையப் போகின்றாய். எண்ணற்ற திருப்பங்களும் எண்ணற்ற விஷயங்களும் உன் வாழ்க்கையில் நடந்து விட்டது. உன்னால் திரும்ப யோசித்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு பல கஷ்டங்கள் வந்திருக்கின்றது. எங்கே நாம் நினைத்து பார்த்தோமானால் மீண்டும் அந்த கஷ்டங்களை நினைத்து கண்ணீர் விடுவோமோ என்று சொல்லி என் பிள்ளை அதை பற்றியெல்லாம் இப்பொழுது சிந்திப்பது கிடையாது. நினைத்து நினைத்து அழுத காலங்கள் எல்லாம் மாறிப்போயிற்று. இனி நடக்கப் போவதை சிந்திக்க வேண்டிய நேரங்கள் வந்துவிட்டது. வாழ்க்கையில் எப்பொழுதுமே எதையாவது பற்றி யோசித்து கொண்டே இருக்கிறோமே என்ற எண்ணம் உனக்குள் எப்பொழுது வந்ததோ அப்பொழுதுதான் உனக்கு புரிந்தது அதற்கெல்லாம் காரணமாக இருந்தது நம்முடைய இந்த தேவையில்லாத சிந்தனைகள் தான் என்று. இத்தனையையும் தெரிந்துவிட்ட பிறகும் கூட இனியும் அதை பற்றி நினைப்பதில் நியாயமில்லை அல்லவா? சரி, கடந்து போனது எல்லாம் போனதாக இருக்கட்டும். நடந்து முடிந்த விஷயங்கள் எல்லாம் நடந்து முடிந்ததாகவே இருக்கட்டும். இனி ஒரு நொடி பொழுதும் இதை பற்றி யோசிக்காமல் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற நல்ல விஷயங்களை பற்றி மட்டும் நீ சிந்தித்தால் போதும். உன்னோடு இருந்து உன் வாழ்க்கைக்குள் பல சந்தோஷமான நிகழ்வுகளை நடத்தி கொடுக்க உன் அம்மா நான் முன்னே வந்திருக்கின்றேன். எந்த நேரத்திலும் என் குழந்தை நீ தேவையில்லாத விஷயங்களை பற்றி சிந்தித்து கொண்டிருக்காமல் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற நல்ல விஷயங்களை பற்றி மட்டும் எண்ணிக்கொண்டு உன்னை சுற்றி வருகின்ற சந்தர்ப்பங்களை எல்லாம் உனக்கு சாதகமாக்கிக் கொண்டு நல்லபடியாக நீ இருந்து கொண்டிருந்தால் போதும். இது நாள் வரையிலும் நீ அனுபவித்த வேதனைகளுக்கும் சோதனைகளுக்கும் உனக்கு நல்ல பதில் கிடைக்கும். என் பிள்ளையே, இன்று கார்த்திகை மாதத்தினுடைய கிருத்திகை நட்சத்திரத்தினுடைய நாள். இன்றைய நாளில் நான் சொல்கின்ற இந்த ஒரு பெயரை என் பிள்ளை நீ இரவுக்குள் ஒரு முறை சொல்லிப்பார்.
சொல்லும் பொழுதே உன் மனதிற்குள் நிச்சயமாக ஒரு சந்தோஷ வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடும். நீ யோசிக்கின்ற விஷயங்கள் எல்லாமுமே உனக்கு என்னவாக மாறும் என்பதனை நிச்சயமாக என் குழந்தை நீ தெரிந்து கொள்வாய். எந்த நேரத்திலும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த கஷ்டங்களை நினைத்து வருத்தப்படாதே. எப்பேற்பட்ட கஷ்டத்திலும் இந்த வாழ்க்கை உனக்கு தந்திருப்பது எல்லாம் உன்னுடைய நன்மைக்குத்தான் என்பதனை நினைத்து நீ பெருமைப்பட்டுக்கொள். இந்த வாழ்க்கை இது நாள் வரையிலும் உனக்கு கொடுத்த ஒவ்வொரு நன்மைகளுக்கும் தீமைகளுக்கும் நிச்சயமாக நீ பெறக்கூடிய ஒவ்வொரு சந்தோஷமான நிகழ்வுகளையும் நினைத்தால் அதுவெல்லாம் பறந்து போகும். கஷ்டத்தோடு கஷ்டமாக இந்த வாழ்க்கை உனக்கு இன்று தந்திருக்கின்ற இந்த நல்ல விஷயங்களையும் நீ தெளிவாக புரிந்து கொள்ள ஆரம்பித்து விடு. நான் இருந்து நடத்துகின்றேன். நான் இருந்து உனக்கு நம் வாழ்க்கையை நல்லபடியாக மாற்றி கொடுக்கின்றேன். என் பிள்ளையே, இந்த நேரத்திலும் இந்த சூழ்நிலையிலும் நீ உனக்காக என்னவெல்லாம் செய்ய போகிறோமோ என்று யோசிக்கின்றாய் அல்லவா? நிச்சயமாக அம்மா உனக்கு நடத்தி கொடுப்பதையும் நடக்கப் போவதையும் உன் கண் முன்னால் காட்டிக்கொண்டே இருப்பேன். ஏதாவது ஒரு வகையில் உனக்கு நிச்சயமாக புரிய வரும் நாம் செய்வது எல்லாம் சரிதான் என்று. ஏதாவது ஒரு வகையில் உனக்கு எல்லாமும் தெரிய வரும் உன் வாழ்க்கையில் நடப்பது எல்லாம் நன்மைக்குத்தான் என்று. எந்த காலகட்டத்திலும் என் பிள்ளை தான் நினைக்கின்ற விஷயங்களை எல்லாம் நினைத்து நினைத்து வருத்தப்படாமல், தான் யோசிக்கின்ற விஷயங்களை எல்லாம் நினைத்து நினைத்து வேதனைப்படாமல், எல்லாவற்றையும் சரியானதுதான் என்பதனை புரிந்து கொண்டு அதை உனக்கே உனக்கானதாக நீ மாற்றிக்கொண்டால் போதும். எந்த நொடியிலும் எந்த நேரத்திலும் நீ நினைத்ததை எல்லாம் உன்னால் சாதிக்க முடியும் என்பதனை கட்டாயமாக நீ தெரிந்து கொள்வாய். எங்கோ இருந்து உன் வாழ்க்கையில் கஷ்டங்களை கொடுக்கின்றவர்களும் இருக்கத்தான் செய்கின்றார்கள். பார்த்தால் அவர்கள் அதிக தொலைவில் இருப்பார்கள். அவர்களுக்கும் உனக்கும் எந்த சம்பந்தமும் இருக்காது. ஆனால் வேறு யார் மூலமாவது நீ நன்றாக இருக்கிறாயா, நீ அப்படி ஆகிவிட்டாயா என்று சொல்லி உன்னை பற்றி தான் இவர்கள் விசாரித்து கொண்டிருப்பார்கள். இது போன்றவர்களும் சிலர் உன் வாழ்க்கையில் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். இப்பேற்பட்டவர்களை எல்லாம் உன் வாழ்க்கையில் இருந்து விரட்டி அடிக்க வேண்டும். இவர்களை எல்லாம் ஒரு நாளும் உன் வாழ்க்கைக்குள் எந்த ஒரு விஷயங்களையும் செய்து விடாதபடி நாம் நிச்சயமாக வெளியே தள்ள வேண்டும். அப்படியானால் அதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று நீ சிந்திக்கின்றாய். நான் சொல்கின்ற இந்த ஒரு வார்த்தை நீ சொல்லிவிட்டாயானால் நிச்சயமாக நான் சொன்ன இத்தனை விஷயங்களும் உன் வாழ்க்கைக்குள் தானாகவே நடந்துவிடும். நீ இதன் பிறகு யாரையும் எதிர்பார்க்க வேண்டிய தேவையில்லை. யாரிடத்திலும் எந்த ஒரு விஷயத்திற்காகவும் வந்து நிற்க வேண்டும் என்ற கட்டாயம் இல்லை.
எதுவாக இருந்தாலும் அதை என் பிள்ளை சரியாக செய்து நீ உன் வாழ்க்கைக்குரியதை நீ தெளிவாக பெற்றும் கொள்வாய். இத்தனை காலம் உன்னோடு இருந்து உனக்கு நல்லதை செய்வது போல நடித்தவர்களை கூட நீ அடையாளம் கண்டு கொள்வாய். யாருக்கும் உன் வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்தையும் கட்டுப்படுத்துவதற்கோ செய்யாதே என்று சொல்வதற்கோ எந்த ஒரு அதிகாரமும் கிடையாது. ஏன் தெரியுமா? இவர்கள் அந்த நிலையை கடந்து வந்து விட்டார்கள். இவர்கள் இந்த சூழ்நிலையை தாண்டி வந்து விட்டார்கள். என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் இவர்கள் செய்கின்ற இந்த விஷயங்கள் அத்தனையுமே பொய்யாகி போகின்ற சூழ்நிலைதான் இப்பொழுது நிலவிக் கொண்டிருக்கின்றது. என்ன வேண்டுமானாலும் செய்து நாம் தப்பித்து கொள்ளலாம் என்று நினைத்தார்கள் அல்லவா? அவர்களுக்கு சரியான பதிலடியை நான் உனக்கு சொன்ன இந்த பெயரின் மூலமாக கொடுக்க முடியும் என்றால் அதை நீ சொல்லாமல் விட்டு விடுவாயா என்ன? என் பிள்ளையே, இன்று கிருத்திகை நட்சத்திரம். இன்றைய நாளில் ஓம் சரவணபவ என்று என் பிள்ளை ஆழ் மனதிலிருந்து உள்ளூர அன்போடு ஒரு முறை அழுத்தமாக சொல்லிவிடு. அதாவது நான் சொல்வது உனக்கு புரிகின்றதா? எந்த ஒரு சந்தேகமும் இல்லாமல், அம்மா சொல்கிறாளே என்பதற்காகவும் இல்லாமல், உன் மீது நீ கொண்ட நம்பிக்கை முருகப்பெருமானின் மீது முழுமையாக செலுத்தி அவரினால் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நல்ல மாற்றம் கொடுக்கும் என்கின்ற நம்பிக்கை கொண்டு நீ நின்றிருந்தாலே போதும். நடப்பது அத்தனையுமே உனக்கு நல்லதாகவே நடக்கும். இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு சந்தோஷத்தையுமே முழுமையாக கொடுக்கும். எப்பேற்பட்ட சோதனையிலுமிருந்து உன்னை இந்த ஒற்றை வார்த்தை காப்பாற்றிவிடும். ஓம் சரவணபவ என்று என் பிள்ளை சொல்லும் பொழுதே உனக்குள் உணர்ந்து கொள்வாய். முருகப்பெருமானினுடைய இந்த நாமத்தை என் பிள்ளை உச்சரிக்கும் பொழுது நிச்சயமாக உன்னை தேடி அத்தனை நல்ல விஷயங்களும் ஓடோடி வந்துவிடும் அல்லவா? தாமதமான விஷயங்கள் கூட இனிமேல் அந்த தாமதத்தை வெளிப்படுத்தாமல் உன்னுடைய வெற்றியை அது உறுதிப்படுத்தும். இந்த வெற்றி என்பது எப்பொழுது நம் வாழ்க்கையில் கிடைக்கும் என்று எண்ணிக்கொண்டிருக்காமல் வரக்கூடிய எந்த ஒரு நிகழ்வையுமே நாம் நம்முடைய வெற்றியாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்பதில் என் பிள்ளை நீ கவனமாக இருந்துவிட்டால் போதும். நம்பிக்கையோடு நாம் செய்கின்ற விஷயங்களுக்கு எத்தனை தடங்கல்களும் எத்தனை தடைகள் வந்தாலும் அதுவெல்லாம் முறியடிக்கப்படும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். முருகா முருகா என்று நீ அழைக்கின்ற ஒவ்வொரு நொடிப்பொழுதுமே அவரிடத்திலிருந்து உனக்கான அன்பு கிடைக்கும் என்பதனை மறக்காதே. எந்த சூழ்நிலையிலும் எந்த கஷ்டத்திலும் எதை நினைத்தும் வருத்தப்படாதே. எல்லாவற்றையும் தாண்டிவிட்ட ஒரு நிலை வாழ்க்கையில் வந்துவிட்டதே என்பதனை நினைத்து நீ மனமகிழ்ச்சியோடு இரு. என்றும் இந்த வராகி உன்னோடு இருப்பது போல முருகப்பெருமானும் உன்னோடுதான் இருக்கின்றார் என்பது உனக்கு நினைவில் இருக்கட்டும். எல்லா விதமான பிரச்சனைகளும் உனக்கு தீர்ந்து விட்டதே என்று சொல்லிவிடலாம். எல்லா கஷ்டங்களும் இனி உன் வாழ்க்கையில் உனக்கானது. எல்லா துன்பங்களும் இனி இந்த வாழ்க்கையில் உனக்கானது என்றே சொல்லிக் கொண்டிருந்தவர்கள் எல்லாம் இப்பொழுது உன் கஷ்டத்தை துடைக்க முன் வருவார்கள். நம்பிக்கையோடு இரு, என் குழந்தைக்கு நல்லதே நடக்கும். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.